மாண்பு உறுப்பினர் கே ஏ செங்கோட்டையன்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கோபிலிருந்து தாராபுரம் செல்லுகிற சாலை திருப்பூர் வேலைக்கு செல்கின்றவர்கள் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் செல்வதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் மட்டுமல்ல, விபத்துக்கள் ஏற்படுகிறது. ஆகவே அந்த சாலையை 4 வழி சாலைகளாக மாற்றுவதற்கு ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல பெருமாநல்லூர் வரையிலும், குன்னத்தூரிலிருந்து பெருமாநல்லூர் வரையிலும் 4 வழிச்சாலைகளாக மாற்றுவதற்கு ஆய்வுகள் நடைபெற்றிருக்கிறது. ஆக இந்த இரண்டு பணிகளையும் அரசு மிக விரைவிலேயே ஆய்வுப் பணிகள் முடித்து திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒப்புதல் வழங்குமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், உறுப்பினர் சொல்லுகிற இந்த இரண்டு சாலைகளும் போக்குவரத்து செறிவு அடிப்படையில் தான் நான்கு வழி சாலையாக ஆக்க முடியும். இந்த நான்கு வழி சாலை என்பது போக்குவரத்து செறிவு என்ற ஒரு அடுத்த நிதியாண்டிலேயே அந்த நான்கு வழி சாலை போடுவதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பிரபாகர் ராஜா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நெடுஞ்சாலையில் மழைநீர் வடிகாலில் அமைத்த அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, காசி தேட்டர் மேம்பாலம் அருகில் இருக்கக்கூடிய அடையார் ஆற்றங்கரை கடக்கக்கூடிய தரைப்பாலம் கடந்த 2015ஆம் ஆண்டு பெருவெள்ளத்தில் அடித்து சென்றது. ஆக மக்கள் பயன்பெறுவதற்கு அந்த தரைப்பாலம் மீண்டும் அமைத்து தரப்படுமா? புகழ்பெற்ற நம்மளுடைய பங்காரு காலனியில் அமைந்துள்ள அருள்மிகு முனீஸ்வரர் ஆலயத்திற்கு செல்வதற்காக பக்த கோடிகள் எங்கள் தொகுதியிலிருந்து 4 கிலோமீட்டர் சுற்றி செல்கிறார்கள். ஆகவே தங்கவேல் நகரிலிருந்து அந்த பர்மா காலனிக்கு அந்த தரைப்பாலம் அமைத்து தருவார் என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய பிரபாகர் சட்டமன்ற உறுப்பினரோடு ஏற்கனவே இது சம்பந்தமாக என்னிடத்திலே கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். எனவே துறைக்கு அதை அனுப்பியிருக்கிறேன். அதை ஆய்வு மேற்கொள்கிறார்கள். அந்த தரைப்பாலத்தை மேம்பாலம் அமைப்பதற்கு போதுமான அளவுக்கு அந்த போக்குவரத்து செறிவு இருக்குமே ஆனால் இந்த நிதியாண்டிலே அதை எடுத்துக்கொள்வதற்கு அரசு முன்னுரிமை அளிக்கும்.
விநாயகன் 212 மாண்புமிகு உறுப்பினர் எஸ் சந்திரன். மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விடை ஆ இல்லை. ஆ எனவே இவ்வினா எழவில்லை.
மாண்புமிகு உறுப்பினர் எஸ் சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தணி சட்டமன்ற தொகுதி ஆந்திர மாநில எல்லையில் உள்ள தொகுதி. இப்பகுதி மாணவர்கள் சட்டம் பயில, எல்எல்பி பயில ஆந்திர மாநிலம் நிலை உள்ளது. நீண்ட நெடுந்தூரம் சென்று கல்வி பயிலக்கூடிய நிலை உள்ளதால் திருத்தணி தொகுதியில் சட்டக்கல்லூரி அமைத்திட அமைச்சர் முன் வருவாரா என தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தணிக்கு அருகிலேயே பட்டறை பெரும்புதூரிலே திருவள்ளூர் மாவட்டம் அங்கே 30 கிலோ.